ஃபயர் வேற லெவல், அனைவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். சுட சுட விமர்சனம் இதோ. காதலர் தினத்தில் திரையரங்குகளில் வெளியாகியுள்ள ஃபயர் திரைப்படம் குறித்த விமர்சனம்தான் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். சமீப காலமாக உண்மையை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் தற்போது ஃபயர் படமும் தமிழகத்தையே உலுக்கிய ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து விறுவிறுப்பான த்ரில்லர் கதைக்களத்தோடு எடுக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் காசி என்பவர் சமூக வலைதளங்கள் மூலம் இளம் பெண்களிடம் பழகி பாலியல் தொல்லை கொடுத்த குற்றத்தில் கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கிறார். அவருடைய கதையை முன்னுதாரணமாக கொண்டு திரைப்படத்திற்கேற்ப சிற்சில மாற்றங்கள் செய்து எடுக்கப்பட்டிருக்கும் படம் ஃபயர். பெண்களின் பாதுகாப்பு குறித்து பேசும் ஃபயர் திரைப்படம் சென்சார் போர்டின் ஏ சான்றிதழ் பெற்ற போதிலும் கூட சென்சார் அதிகாரிகளின் பாராட்டுகளை குவித்தது. ரச்சிதா மகாலட்சுமி, சாந்தினி தமிழரசன், சாக்ஷி அகர்வால், காயத்ரி ஷான் ஆகிய 4 நாயகிகளும் முதன்மை பாத்திரங்கள் ஏற்றிருக்கின்றனர். நாயகனுடன் இணைந்து நடிக்கும்போது சூடேற்றும் காட்சிகளில் தயக்கமின்றி நடித்திருக்கின்றனர் நாயகிகள். பிசியோதெரபிஸ்டான காசியாக பாலாஜி முருகதாஸ் நடித்துள்ளார். அவரை காணவில்லை என அவரின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கின்றனர். காசி மாயமானது குறித்து விசாரணை நடத்துகிறார் இன்ஸ்பெக்டர் ஜே சதீஷ்குமார் நடித்துள்ளார். அவர் நடத்திய விசாரணையில் அவர் இளம் பெண்களுடன் உல்லாசமாக இருந்து வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்தது தெரிய வருகிறது. ஆனால் காசிக்கு என்ன ஆனது என்று தெரியாததால் அவனை கண்டுபிடிக்குமாறு அமைச்சர் அளவில் இருந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பாவப்பட்ட பெண்களை நாசம் செய்யும் காசியை கண்டுபிடிப்பதில் அமைச்சருக்கு ஏன் ஆர்வம்? காசி எங்கே போனார்? காசிக்கு என்ன ஆனது? காசி உயிரோடு இருக்கிறாரா இல்லை இறந்து விட்டாரா என அடுத்தடுத்த கேள்விகளுடன் ஃபயர் திரைப்படத்தின் கதை நகர்கிறது. தியேட்டரில் வெளியான இத்திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக படம் பார்த்த பெண்கள், இந்த படம் பெண்களுக்கு தேவையான படம், அதுவும் இந்த காலத்தில் பெண்களுக்கு முக்கியமான படம். இந்த திரைப்படத்தின் மூலம் நல்ல ஒரு மெசேஜை இயக்குனர் சொல்லியிருக்கிறார். பெண்கள் யாரை நம்ப வேண்டும், பெண்கள் யாரை நம்பக்கூடாது, எந்த இடத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அனைத்தையும் சொல்லியிருக்கிறார். பெண்களை காதலித்து ஏமாற்றும் ஆண்களிடம் பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என படம் பார்த்த பல பெண்கள் கருத்து தெரிவித்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த படத்தில் வரும் ஒரு சில காட்சிகளில் மட்டுமே கவர்ச்சியாக இருக்கிறது. இதனால் இந்த திரைப்படத்தை பெற்றோர்களுடன் குடும்பத்தோடு வந்து பார்க்க முடியாது. ஆனால் இதுபோன்ற கருத்துள்ள படத்தை பெற்றோர்களுடன் சேர்ந்து பார்த்தால் அவர்களுக்கும் ஆண் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது தெரியும் என்கின்றனர் படத்தை பார்த்த ரசிகர்கள். அந்த வகையில் இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு ரக்ஷிதா மகாலட்சுமி கவர்ச்சியான பாடலிலும் ட்ரெய்லரிலும் பார்த்து கடுமையான விமர்சனம் செய்தவர்கள் இந்த ஒரு கதாபாத்திரத்தை துணிந்து ஏற்று நடித்த ரட்சிதா மகாலட்சுமி பாராட்டுக்குரியவர் என படத்தை முழுமையாக பார்த்தவர்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
உங்கள் dinaseval.